அவர் பெயர் சூர்தாசர். இவர் பிறக்கும் பொழுதே பார்வையற்றவராக பிறந்ததால் இவர் குடும்பத்தில் உள்ளோர் இவரை சரியாக கவனிக்கவில்லை. அதனால் மனமுடைந்த சூர்தாசர் வீட்டின் திண்ணையிலேயே அமர்ந்திருப்பார். சூனியத்தை போல வெறிச்சோடி கிடந்தது இவரது மனம். வீட்டில் உள்ள அனைவரும் உணவை உண்ட பின்பு திண்ணையில் இருக்கும் சூர்தாசருக்கு மிஞ்சிய உணவைத்தான் கொடுப்பார்கள். தன் பிறப்பில் என்ன குறையோ, தான் செய்த கர்ம வினையோ என்று எண்ணிக்கொண்டு அவர் அந்த திண்ணையிலேயே அமர்ந்திருப்பார். ஒரு நாள் அவர் வீட்டின் திண்ணையில் அமர்ந்திருந்த போது தெருவீதியில் ஒரு கூட்டம் கூடி கிருஷ்ண பஜனை செய்து கொண்டு வந்தனர். சூர்தாசருக்கு இது புதுமையாக இருந்தது. அந்த பஜனை சத்தம் சூர்தாசர் காதுகளுக்கு இனிமையும் மனதுக்கு சாந்தியும் தந்தது. திண்ணையிலிருந்து எழுந்து தட்டு தடுமாறி வெளியே தெருவில் வந்து நின்றார். கண்ணனின் லீலைகளை பாடி பஜனை செய்து கொண்டு வந்தவர்கள் கும்பல் கும்பலாக இவரை கடந்து சென்றனர். இனிய குரலில் பாடல்கள் பாடி கண்ணனின் இளமை பருவத்தை வர்ணித்து கூறிய விதம் மனமுருக செய்தது. தேவகானத்தில் ஈடுபட்ட மக்கள் கூட்டம் பஜனை கூட்டத்தோடு பின்தொடர்ந்து சென்றனர். கண்ணன் புகழை பாடி சென்று கொண்டிருந்த ஒரு பஜனை கோஷ்டியில் இருந்த ஒருவரை அழைத்து, ஐயா, இங்கே கொஞ்சம் வாருங்கள், எனக்கு பார்வை கிடையாது, அருகே வாருங்கள் என்று அழைத்தார். சூர்தாசர் அருகில் வந்தவர், என்ன தம்பி, என்ன வேணும் என்று கேட்டார். ஐயா, என் பெயர் சூர்தாசர், நான் பார்வையற்றவன். என்னால் நீங்கள் எடுத்துச் செல்லும் உருவத்தை காண முடியாது. ஆனால் நீங்கள் யாரை பற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டு செல்கிறீர்கள் என்பதையும் நான் அறியேன். உங்கள் பாடல் இனிமையாக உள்ளது, யாரை பற்றி பாடுகிறீர்கள் கூறுங்கள் என்று கேட்டார். ஆஹா, என்ன அருமையான கேள்வி கேட்டீர். உலகையே படைத்து காப்பவன், ஆளிலை மீது படுத்திருப்பான், புல்லாங்குழல் இசையால் உலகத்தையே மயங்க செய்பவன், பிருந்தாவன நாயகன், குழலூதும் கண்ணன், அவனின் சிரிப்பழகை பற்றி நாங்கள் பாடுகிறோம் என்று கூறினார். எத்தனை இனிமையாக உள்ளான் என்பதை பற்றி எல்லாம் நீங்கள் கூறினீர்கள், ஆனால் அவன் எவ்வாறு இருப்பான் என்று மட்டும் கூறவில்லையே என்று அடுத்த கேள்வியை கேட்டார். ஆஹா, இதுவும் எவ்வளவு அழகான வினா. கண்ணன் குழந்தை வடிவம் உடையவன். என்ன, கண்ணன் குழந்தையா என்று வியந்து கேட்டார் சூர்தாசர். ஆமாம், குழந்தையே தான். குட்டி கிருஷ்ணன், குட்டி கண்ணன். தலைவாரி கொண்டையின் மீது மயிலிறகு எப்பொழுதும் அழகாக சூடிக்கொண்டிருப்பான். கழுத்தில் முத்தாரம், கைகளில் காப்பு, காதுகளில் வளையம் அணிந்திருப்பான். இதழ் குவித்து சிரிப்பான். அவனிடத்தில் எப்பொழுதும் புல்லாங்குழல் இருக்கும். அந்த குழலை எடுத்து ஊதினால் பசுக்கள் கூட்டம் அவனை சூழ்ந்து கொள்ளும். அருகே அவன் வயது ஒத்த பிள்ளைகளும் ஒருவரோடு ஒருவர் சேர்ந்து விளையாடுவார்கள். ஏதாவது ஒரு குறும்பை செய்து கொண்டே இருப்பான். கோபியர்கள் அவனை சூழ்ந்து கொண்டு பாடல்களை இசைத்து கொண்டும் நடனமாடிக்கொண்டு இருப்பார்கள் என்று சூர்தாசர் கேட்ட கேள்விக்கு கடகடகடன பதிலை விவரித்தார். அந்த கண்ணனுடைய அழகிய மேனியும் அழகிய ரூபமும் அவருடைய நெஞ்சில் மெல்ல மெல்ல ஏறி அவர் நெஞ்சத்தில் குடிகொண்டது. பிறகு அந்த குட்டி கண்ணனின் குறும்பு சிரிப்பினை நினைத்து மெதுவாக திண்ணையில் வந்து அமர்ந்து கொள்கிறார். சூர்தாசர் மெய் மறந்து போகிறார்.
அதே நேரத்தில் பஜனைக்காரர், ஐயா சூர்தாசரே, நான் விடைபெறுகிறேன் என கூறி பஜனை கோஷ்டிகளோடு சேர்ந்து கொண்டு கண்ணன் லீலைகளை மீண்டும் பாடிக்கொண்டே செல்கிறார். கண்ணனின் லீலைகள் அவர் கண் முன்னே தோன்றியது. கண்ணன் கூட இருப்பது போன்ற பிரம்மை விரிவடைகிறது. ஒவ்வொரு நிகழ்வுகளாக கண்ணன் ஓடுவது, நடப்பது, சிரிப்பது, உண்பது, தவழ்வது, நடைபயில்வது, கைகொட்டி சிரிப்பது போன்ற அழகிய கண்ணன் லீலைகள் அவர் கண்முன்னே விரிந்து கொண்டே இருக்கின்றது. தினமும் மனதில் கண்ணனின் செயலை கண்டு வாய்விட்டு சிரித்து அவன் அழகை ரசித்து எப்பொழுதும் கண்ணா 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 என்று அவனை அழைத்திருந்தான். அக்கம் பக்கத்தில் உள்ளோர் எல்லாம், என்ன ஆச்சு இந்த சூர்தாசனுக்கு, பைத்தியம் பிடிச்சு போச்சா, எப்ப பார்த்தாலும் கண்ணா கண்ணா என்று சொல்கின்றான் என்று அவனை கேலி செய்ய தொடங்கினர். இதை கேட்டு கடும் கோபம் கொண்ட சூர்தாசரின் சொந்தங்கள், ஏண்டா இப்படி எங்களை பாடா படுத்துற, அப்படி என்னதான் கண்ணன் அள்ளி கொடுத்துட்டான் என்று கத்தினார்கள். நீ இனி திண்ணையில் அமரக்கூடாது, இந்த இடத்தை விட்டு போயிடு என்று கூறினார்கள். அதனால் சூர்தாசர், நான் போறேன், நீங்க எல்லோரும் சந்தோஷமாக இருங்கள் என்று கூறி தன் வீட்டை விட்டு சென்று ஒரு ஆற்றங்கரையின் மரத்தின் அடியில் அமர்ந்து தினமும் கண்ணனின் வடிவத்தை எண்ணி பல பாடல்கள் பாடலானார். ஒவ்வொரு பாடலும் பாட பாட அந்த பாடலை கேட்டு அத்தெருவெளியே சென்ற ஆண்களும் பெண்களும் பாடலை கேட்டு மெய் மறந்தனர். அவர்களின் மனம் நிறைந்தது. அவர்கள் தங்களால் முடிந்த அளவில் சூர்தாசருக்கு தேவையான சாப்பாடு மற்றும் அவருக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்தார்கள். இப்படியாக வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்க ஒரு நாள் அந்த வழியாக துளசிதாசர் என்னும் ராம பக்தர் அங்கே விஜயம் செய்தார். இவர் வடபுலத்தில் கம்பரை போல் ராமாயணம் வடித்தவர். அதுவே துளசி ராமாயணம் என்று போற்றப்பட்டது. சூர்தாசர் இருக்கும் இடத்திற்கு வந்த துளசிதாசர் அவரது கீர்த்தனைகளை கேட்டு தன்னையே மறந்தார். பின் சூர்தாசர் பாடி முடிக்கும் வரை அமைதி காத்த துளசிதாசர் பின் சூர்தாசரை அழைத்து ஆரத்தழுவி, இனி நாம் நண்பர்களாக இருந்து இருவரும் ஒன்றாக சேர்ந்து கண்ணனின் கீர்த்தனைகளை பாடுவோம் என்றார். பணிவன்புடன் இதை சூர்தாசரும் ஏற்றுக்கொண்டார். அன்றிலிருந்து சூர்தாசரும் துளசிதாசரும் நண்பர்கள் ஆயினர். தினமும் கண்ணன் கோயிலுக்கு சென்று அவனது கீர்த்தனைகளை பாடி வந்தனர். இருவரும் இப்படி இருக்க ஒரு நாள் இருவரும் கண்ணன் கோயிலுக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது அவர்கள் எதிரில் ஊர் மக்கள் சில பேர் தலைதெறிக்க ஓடி வந்து கொண்டிருந்தனர். அதில் ஒருவரை தடுத்து நிறுத்திய துளசிதாசர், ஐயா, ஏன் இந்த பதட்ட ஓட்டம், ஏதும் ஆபத்தா என்று கேட்டார். ஓடி வந்தவர், ஆமையா, எதிரே ஒரு மதம் பிடித்த யானை ஒன்று எல்லோரையும் துரத்தி வருகிறது. அதன் பிடியில் அகப்பட்டால் மிதித்தே கொன்றுவிடும். அதான் எல்லோரும் ஓடுகிறோம். நீங்களும் தகுந்த பாதுகாப்பான இடத்துக்கு செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு ஓடிவிட்டார் அவர். அப்போது சூர்தாசர் துளசிதாசரை பார்த்து, அன்பரே, யானை எப்படி இருக்கும்? அதற்கு மதம் என்கிறாரே இவர், அப்படி என்றால் என்ன என்று கேட்டார். அதற்கு துளசிதாசர், சூர்தாசரே, யானை என்பது மிகப்பெரிய மிருகம். அதற்கு கோபம் என்கிற மதம் பிடித்துவிட்டால் பார்க்கும் யாவையும் மிதித்து அழித்தே விடும். அதான் எல்லோரும் பயந்து ஓடுகிறார்கள். நீர் ஒன்றும் கவலைப்படாதீர், நம்முள் கண்ணன் இருக்கும்போது நமக்கென்ன கவலை என்று கூறி கண்ணனை நினைத்து தியானித்து நின்றார் துளசிதாசர். மதம் கொண்ட யானை அவர் அருகே வந்து நின்றது. தியானத்தில் இருந்த துளசிதாசரை பார்த்தது.
பின் அப்படியே பணிந்து வணங்கி அவரை ஆசீர்வதித்துவிட்டு வந்த வழியே சாந்தமாக சென்றது. இதை வியப்புடன் பார்த்த மக்கள் துளசிதாசரை வணங்கி நின்றனர். சற்று நேரத்தில் துளசிதாசர் தியானம் கலைந்து கண் திறந்து பார்த்தார். மக்கள் எல்லோரும் அவரை வணங்கி நடந்ததை கூறினர். அதை கேட்ட துளசிதாசர் எல்லாம் கண்ணன் செயல், அவனை வணங்குங்கள் என்று கூறிவிட்டு சூர்தாசரை தேடினார். சற்று தூரத்தில் உள்ள இரண்டு மரங்களுக்கிடையே தன்னை மறைத்து கொண்டு இரண்டு கைகளையும் தன் நெஞ்சில் வைத்து நடுக்கத்துடன் இருப்பதை பார்த்தார் துளசிதாசர். இப்போது துளசிதாசருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. நம்மை போலவே சூர்தாசரும் ஒரு கிருஷ்ணர் பக்தர் தானே, பின் ஏன் யானை நினைத்து அவர் பயப்பட வேண்டும் என்று நினைத்து சூர்தாசரை அழைத்து வந்து தன் சந்தேகத்தை கேட்டறிந்தார். தாசரே, எதற்காக அச்சம்? மரத்தினிடையே மறைந்தது ஏன் என்று கேட்கிறார் துளசிதாசர். சூர்தாசர் என்ன சொன்னார் தெரியுமா? துளசிதாசரே, நீர் மிகப்பெரிய கிருஷ்ண பக்தர் தான், நான் ஒப்புக்கொள்கிறேன். உன் மனதில் இருக்கும் கண்ணனோ இளமை தேகம் பொருந்தியவன், மிக பெரியவன். அதனால் நீர் தியானத்தில் இருந்தபோது வந்த யானையை கண்ணன் விரட்டி விடுவான். ஆனால் கண்ணில்லாத குருடனான எனக்கு என் மனக்கண்ணில் உள்ள கண்ணனோ சிறு குழந்தை வடிவானவன். இதுவரை அவனது சிரித்த முகத்தை வைத்தே பல பாடல்கள் பாடியுள்ளேன். ஆனால் யானை மிகப்பெரிய மிருகம் என்று நீர் சொன்னதால் என் மனதில் உள்ள கண்ணன் சிறு குழந்தையானவன் யானையை பார்த்து பயந்து அழுதுவிட்டால் பின் நான் எப்படி கண்ணனை சமாதானம் செய்வது? இதுவரை அவன் சிரித்த முகத்தை நினைத்தே பல பாடல்கள் பாடிய எனக்கு அவன் அழுத முகத்தை கண்டால் என்னால் தாழ முடியாது. அதனால்தான் என் இரு கைகளையும் என் நெஞ்சில் வைத்து யானையை அவன் பார்ப்பதை மறைத்து கொண்டேன். ஏதும் தவறிருந்தால் மன்னியுங்கள் என்று பணிந்து நின்றார். இதை கேட்டதும் துளசிதாசர் கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்தது. சூர்தாசரே, உமது நட்பு கிடைத்தது நான் எத்தனையோ பிறவியில் செய்த புண்ணியத்தின் பயனால் கிடைத்திருக்க வேண்டும். மறுபிறப்பு என்று ஒன்று இருந்தாலும் நீரே எமது நண்பராக வர வேண்டும் என்று அவரை ஆறத் தழுவி கோயிலுக்கு அழைத்து சென்றார். யார் என்னை பக்தியுடன் வழிபடுகிறார்களோ, ஆழ்நிலை ரூபத்தை தியானிக்கிறார்களோ, அவர்களிடம் இல்லாததை நான் எடுத்து செல்கிறேன், அவர்களிடம் இருப்பதை பாதுகாக்கிறேன். நன்றி, வணக்கம்.